விஜய், விஜய், விஜய்.
என்னங்க இவ?
விஜய்.
விடு வெண்ணிலா, விடுன்னு சொல்றேன். வெண்ணிலா, விடு வெண்ணிலா.
விஜய், விஜய். அப்புறம் ஏன் நீ வரல? நீ என்கிட்ட என்ன சொல்லிட்டு போன? போயிட்டு வந்து என்ன வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொன்னல. எனக்கு தனியா இருக்க ரொம்ப என்னை விட்டு போகாத விஜய், ப்ளீஸ். பயமா இருக்கு. அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயம் எனக்கு அப்பா அம்மாவோட ஞாபகம் வந்துட்டே இருக்கு. எனக்கு திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துட்டே இருக்கு. என்னை இப்படி விட்டு விட்டு போனா எப்படி? நீ தானே இப்ப என் பக்கத்துல இருக்கணும் விஜய்.
தாத்தா பாட்டி எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க, என்ன இது?
தாத்தா பாட்டி பார்த்தா என்ன விஜய்?
ஓ வெண்ணிலா, விடு, சொல்றத கேளு வெண்ணிலா.
நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல.
ஆஹா, என்னடா இது? இவ்வளவு பெரிய
என் ஹஸ்பண்ட நான் கட்டி பிடிக்கிறது என்ன தப்பு
லிஸ்ட்? இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இருக்கு? முதல்ல நீ வா விஜய்.
ஓ,
ரூமுக்கு போலாம். நான் உன்கிட்ட நிறைய பேசணும். வா
என்னடா சொல்ற இவ?
வா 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 விஜய்.
விஜய் கல்யாணம் வேற ஆயிடுச்சுன்னு சொல்றா.
வெண்ணிலா, என்ன நீ?
என்னடா இது?
ஐயோ பாட்டி, அதெல்லாம் எதுவும் இல்ல பாட்டி. எதுக்கு என்ன இல்லாம சொல்லிட்டு இருக்க?
என்ன விஜய்? கல்யாணத்துக்கான அடையாளம்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? நீ எனக்கு போட்டு விட்ட மோதிரம் இதான் நம்ம
வெண்ணிலா, என்ன ஆச்சு? வெண்ணிலா, எதுக்கு இப்படி சடனா அப்செட் ஆகுற?
எனக்கு ரொம்ப என்ன கைவிட்ட மாட்டீங்கல்ல, பயமா இருக்கு விஜய்.
ஏய், எதுக்கு நீ இப்படி எல்லாம்
ஸ்டேட்டஸ் பார்த்து நம்மள பிரிச்சிருவாங்களோன்னு உங்க வீட்ல ஸ்டே உள்ளுக்குள்ள எனக்கு பயமாவே இருக்கு.
பேசிட்டு இருக்க? சரி, உன் கையை கொடு. கொடு.
நம்ம கல்யாணத்துக்கான அடையாளம் இதுதான். இது என்னோட ரிங்குன்னு வீட்டுல எல்லாருக்குமே தெரியும். எங்க அம்மாவோடது. இப்ப இதை நான் உனக்கு போட்டிருக்கேன். சென்டிமெண்டா நான் இவ்வளவு நாள் போட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் இந்த ரிலேஷன்ஷிப்ல எவ்வளவு சீரியஸா இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ.
எனக்கு இது போதும் விஜய். இருக்க மாட்டேன். என்ன பொறுத்த ஊர் அறிய நீ எனக்கு தாலி கட்டணும்னு கூட நான் எதிர்பார்த்த வரைக்கும் நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீ எனக்கு போட்டு விட்ட மோதிரம், உன் அம்மாவோட மோதிரம் மறந்து. என்ன விஜய், ஏன் இப்படி அப்செட்டா பாக்குற?
ஆஹா, சூப்பர்.
அன்னைக்கு நான் இதை தானே சொன்னேன், இப்ப ஏன் இப்படி ரியாக்ட் பண்ற? அப்ப நீ சந்தோஷப்பட்ட, என்ன ஆச்சு உனக்கு?
டேய் விஜய், ஏதோ ஒரு எமோஷனல் மொமெண்ட்ல இவ பயப்படுவாள்னு அதை போட்டு என்னடா அதெல்லாம்? ஐயோ தாத்தா அன்னைக்கு. ஆனா அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடுச்சே தாத்தா.
விஜய், உன்னை தான் கேட்டுட்டு இருக்கேன். என்ன மாறிடுச்சு? மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சுனா என்ன மாறிடுச்சு? உன்னை தான் கேக்குறேன். இங்க பாரு விஜய், இங்க பாரு. சொல்லு விஜய், சொல்லு. இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா? சொல்லு. ஏன் விஜய் எதுவுமே பேசாம இருக்க? சொல்லு விஜய், சொல்லு விஜய். உன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், சொல்லு விஜய். என் மனசுல நீதான் இருக்க, எந்த மாற்றமும் இல்லையே. என்கிட்ட எல்லாமே மாறிடுச்சுன்னு சொல்ற, அப்படின்னா என்ன? சொல்லு விஜய். நீ இப்ப எதுக்கு அந்த வார்த்தையை சொன்ன? சொல்லு விஜய்.
ஒரு நிமிஷம் இரு, நீ டென்ஷன் ஆகாத.
கேக்குறேன், சொல்லு விஜய்.
இரு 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 இரு, வா முதல்ல உட்கார்.
முடியாது விஜய், எனக்கு என்னமோ ஒரு பக்கம் பயமா இருக்கு. என்னால உட்கார்ந்தாலே இப்ப பேச முடியாது விஜய். இவங்க சேர்ந்து நம்மள பேசுவாங்களோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்போ நீ உனக்கு என்ன நடந்துச்சு சொல்லு. கேட்ட மாதிரி பேசுற. நீ ஏன் இப்போ இப்படி ஒரு வார்த்தையை சொன்ன விஜய்?
சொல்றேன்,
சொல்லு. உன்கிட்ட தானே கேக்குறேன், சொல்லு விஜய்.
எனக்கு இன்னொரு பொண்ணோட கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமா, அவ பேரு காவேரி.
புக் பண்ணி இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஆட்டோ வரல. எங்க பேசாம கேன்சல் பண்ணிட்டு திரும்ப புக் பண்ணலாமா? அங்கதான்.
என்ன இவ்ளோ லேட்டா வரீங்க? அர்ஜென்ட்
போகணும்.
லேட்டா? 2 நிமிஷம் கூட ஆகல மேடம். புக் பண்ண டைம் பாருங்க.
ஆமா, மாதிரிலாம் இருக்கு.
மேடம், ஓடிபி சொல்லுங்க.
2 நிமிஷம் தான் ஆச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண. 5629.
56.